ஆட்சியாளருக்கு குடிமக்களின் மீது முக்கிய பொறுப்பு என்னன்னா, அந்த மக்களை இறைவனின் கட்டளைகளின் பக்கம் அழைப்பது. அந்த அடிப்படையில் அல்லாவின் விசுவாசமான அடிமையாக நான் உங்களை அல்லாவின் கட்டளைகளின் பக்கம் அழைக்கிறேன். அவனுக்கு மாற்றமாக நடப்பதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கிறேன். இன்னும் பாரபட்சம் இல்லாமல் சரிசமமாகவும் நீதியாகவும் உங்கள் எல்லோர் மேலையும் அல்லாவின் சட்டங்களை நிலைநாட்டுவேன். இப்படி செய்யறதால மற்ற மக்களுக்கு நாம ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக மாற முடியும். முஸ்லிம்களாகிய நாம இப்படி செய்யறதால மற்ற சமூகத்தவர்களுக்கு ஒரு பாடமாகவும் சத்தியத்தை தேடக்கூடியவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவர்களாகவும் ஆக முடியும். ஈமானுங்கிற இறை நம்பிக்கை ஆசைப்படுறதால மட்டும் கிடைச்சிடாது, செயல்படுறதன் மூலமா தான் அதை அடைய முடியும். யார் அதிக நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ் கிட்ட அதிகமான நன்மைகள் கிடைக்க தகுதியானவங்களா இருப்பாங்க. இறை வழியில் பாடுபடுவதுதான் ஜிஹாத், அதுவே சிறந்த செயல். இறை வழியில் பாடுபடுற உண்மையான முஜாஹித் யாருன்னா பாவத்தை விட்டு விலகி இருப்பவரும் அதை செய்யாமல் அதில் உறுதியாக இருப்பவரும் தான். சிலர் ஜிஹாத்துல கலந்துகிட்டதை நினைச்சு சந்தோஷப்படுறீங்க. உண்மையில் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத்ங்கிறது போர்ல கலந்துக்கிறது மட்டும் இல்ல, பாவங்களை விட்டு ஒரே அடியா ஒதுங்கி இருக்கிறது தான் ஜிஹாத். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச ஆட்சி தலைவர் யாருன்னா மக்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் செயல்படுகிற நல்ல அறிவாற்றலும் கல்வியும் இருக்கிற ஒரு ஆட்சி தலைவர் தான். அல்லாஹ்வுக்கு வெறுப்புக்குரிய ஆட்சி தலைவர் யாருன்னா மக்களுக்கு பயன் தராத அறிவில்லாத ஆட்சியாளர் தான். அல்லாஹ்வின் மீது சத்தியமா உங்க பகுதிகளுக்கு ஆளுநர்களை நியமிச்சது உங்க செல்வங்களை பறிக்க இல்ல. நான் அவங்கள ஆளுநரா நியமிச்சது அவங்க உங்களுக்கு அல்லாஹ்வின் மார்க்கத்தையும் அதே சமயம் அல்லாஹ்வின் தூதரின் வழிமுறையையும் கத்து தர்றதுக்கு தான். எந்த ஆளுநராவது இதுக்கு மாறா நடந்தா தயங்காம எனக்கு புகார் அனுப்பலாம். அல்லாஹ்வின் மீது சத்தியமா சொல்றேன், பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க உரிமையை வாங்கி தருவேன். இதை மட்டும் நான் செய்யலன்னா அந்த அநியாயத்துல எனக்கும் பங்கு இருக்கிறதா ஆயிடும். இதனால ஒவ்வொரு நாளும் புது புது ஆளுநர்களை மாற்றம் செய்ய வேண்டி வந்தாலும் அதை நான் கண்டிப்பா செய்வேன். அவர்களை ஒரு மணி நேரம் கூட அவங்க பதவியில் இருக்க விட மாட்டேன். ஆளுநர்களை மாற்றுவது எளிதானது. நாட்டுல அமைதியை நிலைநாட்ட ஆளுநர்களை இப்படி அடிக்கடி மாற்றுவதுதான் சரியானதுன்னா நான் அதை செய்யறது தான் சரி.